மதிமுகவினுடைய அந்த சமத்துவ நடைப்பயணத்துக்கு வந்து செல்வ பெருந்தகை அவர்கள் புறக்கணிச்சிருக்காரு. ஸோ அவங்க சொல்ற காரணம் வந்து அந்த புகைப்படத்துல வந்து எல்டிடியினுடைய தலைவர் பிரபாகரன் அவருடைய போட்டோ இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
நிச்சயமா அந்த காரணம் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய காரணம், அதுல ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. ஏனால் இந்திய லாஸ் படி, இந்தியாவினுடைய சட்டங்களின்படி வேலுப்பிள்ளை பிரபாகரன் வந்து ஒரு குற்றவாளி, அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை எனக்கும் அதுல சொல்றதுக்கு. தமிழ்நாட்டில் வந்து அது வேடிக்கையாக இருக்கிறது. என்னன்னா, ஒரு இந்திய நாட்டினுடைய ஒரு பிரதமர்னுடைய கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்களை இங்கு வந்து என்னமோ பெரிய தியாகிகள் போன்று கொண்டாடுவது, அவர்களை மாவீரர்கள் என்று அழைப்பது, இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்களாக நான் பார்க்கல. காங்கிரஸ் மீது எனக்கு 1000 விமர்சனங்கள் இருக்கும். ஆனால் இந்த இடத்துல வந்து ஒரு இந்தியாவினுடைய முன்னாள் பிரதமர் அவருடைய அந்த கொலை வழக்குல அவர் சுட்டுக் கொல்லப்பட்ட அந்த சூசைட் பாம்பர் வச்சு இறந்துட்டார்ல, அந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட ஒரு அமைப்பு, அந்த அமைப்பினுடைய தலைவர் படத்தை நீங்க போடுறது, அந்த ஈவெண்ட்டுக்கு காங்கிரஸ் வரணும்னு நினைக்கிறது வந்து அது நியாயம் கிடையாது. அந்த விஷயம் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியது. இதே வந்து இந்த எல்டிடி விவகாரத்துல வந்து காங்கிரஸ் வந்து ரொம்ப கன்சிஸ்டன்டா தான் இருந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து அந்த விஷயத்துல எல்லாம் அவங்க சமரசம் செய்து கொள்ளவில்லை. திமுகவோட கூட்டணி இருக்கு, பட் திமுக எந்த ஒரு விழா மேடைகள்லயும் பிரபாகரன் அவர்களுடைய படத்தை வைக்கிறது இல்லைல்ல. இன்னொன்னு, பேரறிவாளன் அவர்களை விடுதலை செய்த போது திமுக அதை ஆரவாரமாக கொண்டாடிய போது காங்கிரஸ் அதற்கு வந்து அப்செக்ஷன் தெரிவிச்சாங்க. திரு கார்த்தி சிதம்பரம் போன்றவர்கள்லாம் வந்து சட்டப்படி பேரறிவாளனை விடுதலை செய்ய முடியும் என்றால் செய்யுங்கள், அதை நாங்கள் தடுக்கவில்லை, ஆனால் அவரை ஹீரோவா பண்ணாதீங்க, அவங்கள குளோரிஃபை பண்ணாதீங்க அப்படின்னு தான் சொன்னாங்க.